இல்லை, ஆக்சுவலி இப்போ வர படங்கள் நிறையா இவனுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி படங்கள் இருக்காது. மோஸ்ட்லி ரொம்ப டீப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறான் படங்களில். அதை சில விஷயங்கள் பார்த்தேன், அதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன்.
அதுல ஒரு 100 டவுட் வரும் எனக்கு, அப்படியே டென்ஷன்.
டவுட் தானே வருது, நியாயம் தானே.
அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லது நான் நினைக்கிறேன். வாய் திறந்தா இங்க 10 பாயிண்ட் வருது.
அப்பாவோட வந்து ரூமுக்கு போய் பெரிய பூச்சி இருக்கு நான் அடிச்சுட்டு வரேன்னு சொல்வார்.
கணவன் மனைவிகள் நெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காது. மனைவிட்டு பக்கத்தில் உட்காந்தா கூட என் பையன் குறுக்கில் வந்து உட்காருவான்.
ஸ்பேஸ் இல்லை அப்படின்னும் போது அந்த கிடைக்கிற டைம்ல தான் எங்களால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்.
அப்பா என்ன போய் சொல்றாங்க உங்ககிட்ட?
அப்பா இப்போ இது காலையில எழுந்துச்சு வாக்கிங் போறேன்பாங்க. பைக்லேயே கூட்டிட்டு போய் பைக்ல இருந்து இறங்காமே வாக்கிங் கூட்டிட்டு போவாங்க.
பைக்லேயே வாக்கிங் போன முத ஆள் நீங்க தான் நினைக்கிறேன். வேற என்ன பொய்யெல்லாம் சொல்றாங்க?
அப்பா வந்து ஆஃபீஸ்ல இருப்பார் சார். நான் ஃபோன் பண்ணுவேன் அப்பாக்கு, நான் வந்துகிட்டு இருக்கேன், வந்துகிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. காத்து சத்தம் வண்டி சத்தம் எதுவுமே கேட்காது, எல்லாம் பின்னாடி பேசிக்கிட்டு இருப்பாங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
அப்புறம் நான் கண்டுபிடிச்சிருவேன்.
நான் என்ன நினைச்சேன்னா இதெல்லாம் உங்க அம்மாக்கள் தான் கண்டுபிடிக்கிறாங்க, காத்து சத்தம் கேக்குதான்னு. மகள்களே கண்டுபிடிச்சிருதுங்க.
அதுக்கு போய் ஏன்டா இங்க வந்து பொண்டாட்டி ஞாபகப்படுத்துற?
வேலை நீங்க சொல்றீங்க இல்லப்பா லேட் ஆகும்பா வேலை இருக்காப்பாக்கு அப்படி சொன்னா என்ன சொல்லுவாங்க?
விஷயத்தையும் வரலாறு போல பேசுவாங்க. உங்க ஃப்ரெண்டு கூட போகும்போது மட்டும் நீ கரெக்டா வர, நாங்களாம் போகும்போது.
அப்புறம் ஊருக்கு போறோம்னா அவர் சீக்கிரமாவே வரமாட்டார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயாச்சும் போறோம்னா 4 o'clockனா ஆன் டைம் ட்ரெயின்ல 4 o'clock இருப்பாரு.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
அங்க.
Well trained.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
நைட்டு தூங்கறதுக்கு முன்னாடி ஃபோன் எடுத்து பார்ப்பார் சார். நைட்டு 12 மணி 1 மணி ஆறையும் ஆகும். அப்பா தான் பார்ப்பார் சார். நான் அந்த தூங்க சொல்லுவேன் சார். ஒரு ஆஃபே பண்ண மாட்டார்.
ஏன்னு ஏன் எதுக்காக ஏன் இப்படி செஞ்ச?
பார்த்து கொஞ்சம் தூங்குறதுல பிரச்சனை இருக்குன்றதால அகைன் என்னால் ஸ்கிரீன் டைம் அவாய்ட் பண்ண முடியல.
பிரச்சனை என்ன இன்க்ரீஸ் பண்ணோம்னு தொடர்ச்சி அதிக ஸ்கிரீன் டைமுக்கு போறீங்களா?
ட்ரிப்பு போன 9 இயர்ஸாக கேட்டிருந்தேன்.
உனக்கு என்ன வயசு இப்போ?
9 ஏஜ் ஆயிடுச்சு.
ஆஸ்பத்திரியில பையன் நர்ஸு கொண்டாந்து கொடுத்த போய் அப்பா ட்ரிப்பு போகணும் அப்படின்னு சொல்லிருப்பான் போல.
நான் 5 ஏஜ்ல இருந்து ஃபுல்லா கேட்டேன்.
5 ஏஜ்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன்.
அன்னைக்கு என்னை விட்டு மட்டும் தனியாக அவங்கள கூட்டிட்டு போய் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் மம்மிக்காக. அவங்க இப்படி லேட்டாக வர மாட்டாங்களே. கேலரிஸ் எடுத்து பார்த்தா ஃப்ரைஸு, பர்கரு, ஜூஸ் எல்லாம் நல்லா அண்ணனை கூட்டிட்டு போய் மட்டும் வாங்கி தந்திருக்காங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க? விட்டா கோர்ட்ல கேஸ் போட்டு டாக்குமெண்டே ப்ரொடியூஸ் பண்ண முடியுது.
அப்பா கிட்ட சொன்னா அவர் கேஸ் போட்டுருவார் சார்.
அவர் போட்டுருவார்.
அப்பா அட்வொகேட் தானே போட்டு.
அவர் அட்வொகேட் தானா? ஆளு கையிலே இருக்காமே.
இனிமே நீ தான் லாயரு வா.
சார் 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 சார், நான் லாயர் இல்ல.
அப்புறம்
டீ கடை நாயரு.
கேட்டதுனால அழைச்சிட்டு போக வேண்டியதா ஆயிடுச்சு. இவருக்கு வந்து
எத்தனை தடவை கேட்டேன் தெரியுமா? அப்பா என்ன கூட்டிட்டு போனீங்களா? ஃபர்ஸ்ட் ஒரே வாட்டி கேட்டதுக்கே கூட்டிட்டு போயிட்டாங்க.
ஏங்க என்னது
அப்படி சொல்லி தங்கம்.
அன்னைக்கு ஏதோ ஒரு அதிசயமால மோமோஸ் கடைக்கு கூட்டிட்டு போனாங்க. நான் சாப்பிட்டது 3 மோமோஸ். அண்ணா சாப்பிடலன்னு நினைச்சு நானும் பாசமலையா பொங்கி கொடுத்துட்டேன்.
ஒரு பச்சை புள்ளைய இப்படி ஏமாத்துறீங்களே. ஒரு
பங்காளி அந்த அருவாளை ஏறா, இவனை நான் வெட்டாம விட மாட்டேன். நீ வேலை பாத்துக்கிட்டு
தெரியாம பேசிட்டேன்.
அது படிக்கும் போது கூட ஒரு 4 லைன் சொல்லி தான் அதுல ஒரு 100 டவுட் வரும் எனக்கு. அப்படியே டென்ஷன்.
டவுட் தானே வருது, நியாயம் தானே.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
அமைதியா இருக்கதா உங்களுக்கு நல்லது நான் நினைக்கிறேன். வாய் திறந்தா என் 10 பாயிண்ட் வருது.
எவ்வளவு கஷ்டம் இல்ல?
அந்த மேமோ கேட்க விட மாட்டாங்க. எனக்கு வருது பாருங்க கோவம்.
எனக்கே வருது.
அந்த மிஸ் கிட்ட கேட்க விட மாட்டாங்க. யார்கிட்ட
யாரை கேக்குறது?
ரெண்டு பேரும் நல்லா என்ன விட்டுட்டு ஷாப்பிங் எல்லாத்தையும் போயிட்டு வருவாங்க. கேட்டா இல்ல தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், அவரை தேவசம் பண்ணிட்டு வந்தோம்.
என்னோட தங்கச்சியும் நானும் வந்து விளையாடிட்டு இருப்போம். ஏதாவது பூச்சி பூச்சின்னு சொல்லிட்டு அப்பாவோட வந்து ரூமுக்கு போய் பெரிய பூச்சி இருக்கு நான் அடிச்சுட்டு வரேன்னு சொல்வாரு.
கொஞ்சம் பெரிய சைஸ் கற்பாம்பூச்சிமா, அதான் குழந்தை பயந்துச்சு.
நாங்க வெளில ரொம்ப நேரம் ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், வரவே மாட்டாங்க.
மாட்டி விட்டானே
சார். ஆஃபீஸ் ஒர்க் இருக்கும் ஆக்சுவலி. இவங்கள வச்சுக்கிட்டு வந்து லேப்டாப்ல என்னால் வந்து ஒர்க் பண்ண முடியாது.
கடைசியில் நம்ம மைண்ட் முழுக்க எங்க தெரியுமா போகுது? மீ டைம் இதுக்குள்ளே போகுது. உங்க சிரமம் புரிஞ்சுதான் இதை நான் சொல்றேன். இன்சென்சிபிளாலாம் அப்ரோச் பண்ண நம்ம குடும்பத்துக்குள்ள சம்சாரியா ஆயிட்டோம்னாவே நம்ம டேஸ்ட் அண்ட் ப்ரிஃபரன்சஸ் அதில் தாண்டினது தான் அது.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
எங்க அம்மா அப்பா வந்து என்னை ஸ்கூல்ல விட்டு சினிமாக்கு போயிடுவாங்க.
என்னையா சொல்ற?
ஆமையா.
ரொம்ப டீப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறான் படங்களில். அதை சில விஷயங்கள் பார்த்தேன், அதுலேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சேன். இல்லை ஆக்சுவலி இப்போ வர படங்கள் நிறையா இவனுக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி படங்கள் இருக்காது மோஸ்ட்லி.
குழந்தைகள் பார்க்கறதுக்கு நிறைய படம் இருக்கு.
அதுதான் ஃபுல்லாக ஓடிடியில் பார்த்துட்டு இருக்கான் சார். வீட்டில்
நீங்களே ஓடிடியில் பார்க்க வேண்டிய எதுக்கு தேட்டருக்கு போறீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா
ஒய்ஃப்னால சார்.
மனைவிக்கு தேட்டரில் போய் படம் பார்க்கணுங்கிற தேவை ஏன் இருக்கு? உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, உங்களோட சேர்ந்து படம் பார்க்குற ஆசை அவனுக்கு இருக்கும்ல
இல்லையா?
உங்களுடைய ஆசைகளை அல்லது உங்களுடைய விருப்பங்களை ஏன் உங்க பிள்ளைகளுக்காக குறைச்சிக்க முடியல?
சொன்னா தீத்துற போறியா? என்னால முடிஞ்சதை செய்ய.
தேவைப்படுது சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு அது கண்டிப்பா தேவைப்படுது.
கணவன் மனைவிகள் நெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்காது. மனைவி பக்கத்தில் உட்காந்தா கூட என் பையன் குறுக்கில் வந்து உட்காருவான். பக்கத்தில் உட்காரும் போது அவனுக்கு எங்கேருந்தா வாசனை வரும் தெரியாது, உடனே வந்து மேலே வந்து பத்துருவான்.
உரைக்குதா இல்லையா நான் சொல்றது? இதான் உரைக்குதா இல்லையா உனக்கு?
எங்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்னும் போது அந்த கிடைக்கிற டைம்ல தான் எங்களால யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆக்சுவலா என்ன, பெண்கள் தங்களுடைய ஆசாபாசங்களை சொல்லக்கூடிய ஒரு ஜெனரேஷனா இது மாறி இருக்கு. நல்லதுதான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எங்கள் அப்பா வந்து ஃபோன் பார்ப்பாங்க சார். என்கிட்ட சொன்னாங்க நான் ஃபோன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணாங்க. அவங்க இப்போ சில ஃபோன் தான் சார் பார்க்குறாங்க.
டேய் பெத்த அப்பனே சொல்லிட்டேன், டவுட் கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
ஏன் அப்பா ரொம்ப நேரம் ஃபோன் பார்க்க வேணாம்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு ஆபரேஷன் பண்ணிருக்கு சார் கண்ணுல, அதனால சொல்றேன்.
கண்ணுலையா?
பூதா
என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
அப்பாவுக்கு கண்ணில் ஆபரேஷன் பண்ணிருக்கு, ரொம்ப நேரம் ஸ்கிரீன் டைம் இருக்க கூடாது, அதுக்காக தானே கேட்கறான். நல்ல விஷயம் தானே.
தெரிஞ்சுக்கிட்டியா?
நீங்க அப்பாவுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு தடவை கஷாயம் குடிப்பாங்க, எப்பயாச்சும் ஒரு தடவை நிப்பாட்டிக்கோங்கன்னு சொல்றேன்.
எவ்வளவு நாசூக்கா பிள்ளைங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அது நிறுத்திக்கங்கிறாங்க. அதுதான் ஓகே.
எப்பயுமே. கொஞ்ச நாளா அப்படிதான் இருக்காங்க. இதே மாதிரி எப்பவுமே இருந்தா ஓகே.
Okay okay.
ஞானிக்கா நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை வந்து உண்மையாலுமே வந்து கடந்து வந்தது கிடையாது. என்னோட அம்மா வீட்டு வேலைக்கு போய் தான் அம்மாவை படிக்க வச்சாங்க. ஃபீஸ் கட்டவே அம்மாக்கெல்லாம் காசு இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தேன். இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொன்னதே கிடையாது. இல்லை ஒவ்வொரு டைமும் நல்லா படித்தாதான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருப்பேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னையெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க இவர்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணுமே இருக்காது மேடம். நீங்க சொன்னா எனக்கு ஏற்கனவே தெரியும்னு சொல்லுவா.
உன்னோட உன்னதான் பிடிக்கும்.
அவர் சொன்னதுன்றதுக்காக நீங்க சொல்லக்கூடாது.
உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
கூப்பிட்டீங்க, இவங்க வந்து சொல்லணும் தானே கூப்பிட்டீங்க. ஆனா இவங்க வந்து இவங்கள சொல்றாங்க என்னதான் நடக்குதுன்னு.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இப்ப பாரு, இவங்களும் என்னதான் புடிச்சு கத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுல டாடி இருக்க.
நீ வீட்ல கடைசி பிள்ளையா? Same blood.
நான் இருக்கிறேன். என்னமாடா நீ?
நீங்க ஏதாவது உண்மையை சொல்லி முடியும் உங்களுக்கு?
என்ன உண்மை சொல்றது? என்கிட்ட ஒரு உண்மை இல்லை.
நம்மகிட்ட ஒரு பொய்மே இல்லையே. ஒரு பொய்மே இல்லாம நாங்க எப்படி உண்மை சொல்ல முடியும்?
அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்க சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.